Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா அப்பர் நீராறு அணை. இது எங்கே அமைஞ்சிருக்கு, இது எங்கே இருக்குன்னா valparai யிலிருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. அப்படி இந்த அணைக்கு என்ன சிறப்புனா பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டத்திலோட தொடக்க புள்ளி இங்கேன்னு தான் சொல்லணும். அதாவது மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறை கிழக்கு நோக்கி திருப்பக்கூடிய இடமும் இந்த இடம் தான். அதாவது நீராறுங்கிற ஆறு மேற்கு நோக்கி பாய்ந்து keralaவுடைய அரபிக்கடலில் கலந்து வீணாகிறத கிழக்கு பக்கமாக திருப்பி tamilnadu மக்களுக்கு பெருமளவு பயன்பெற வகையில் ஒரு அமைக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் பரம்பிக்குளம் ஆழியாறுங்கிற திட்டம். இந்த திட்டத்தினுடைய தொடக்க புள்ளியே நம்ம நிற்கிற அந்த நீராறு அணை தான். இந்த அணைகளுடைய சிறப்புகள் என்ன, இது எந்த வகையில் பயன்படுது அப்படிங்கிறத இங்கே இருக்கிற வல்லுநர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த அணை வந்து மேல்நீராறு சிற்றணை வந்து பரம்பிக்குளம் ஆழியாறு ப்ராஜெக்டில் மிக முக்கியமான அணை. பரம்பிக்குளம் ஆழியாறு ப்ராஜெக்டோட பிஏபியில் ஃபஸ்ட்டு ஆரிஜின் வந்து அப்பர் நீராறு வியர் தான். இங்கே வந்து வருஷத்துக்கு ஆண்டுக்கு சராசரி மழையளவு வந்து 4000லேருந்து 4500 mm மழையளவு பெய்யும். tamilnaduஓட சிரபுஞ்சின்னு சொல்லுவாங்க. இந்த அப்பர் நீராறு வியருக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் சோர்ஸ் வந்து காட்டமலை ஹில்ஸிலிருந்து வர்ற தண்ணி வந்து நீராறுங்கிற ரிவராக வந்து மேற்கு நோக்கி பாஞ்சு இடமலையாறு டேமுக்கு போகுது. அந்த தண்ணியை வந்து தடுத்து தான் வந்து நம்ம வந்து மேல்நீராறு சிற்றணை ஒரு வியர் தடுப்பணை கட்டி கீழே வந்து சோலையாறு அணைக்கு திருப்பிடுறோம். தண்ணி வந்து திருப்பிடுறோம். வர்ற தண்ணி எல்லாமே டைவர்ட் பண்ணி திருப்பி சோலையாறு அணைக்கு சுரங்கப்பாதை வழியாக கொண்டு போகிறோம். அந்த சுரங்கப்பாதை நீளம் பார்த்தீங்கன்னா 4.6 கிலோமீட்டர், 4.6 கிலோமீட்டர் லென்த்து. அந்த சுரங்கப்பாதையில் பார்த்தீங்கன்னா 2600 கியூசெக்ஸ் டிஸ்சார்ஜ் கொள்ளளவு டிஸ்சார்ஜ் பண்ணலாம். மழை காலத்தில் வெள்ளை காலத்தில் வந்து தண்ணி அதிகமாக வரும்போது சுரங்கப்பாதை வழியாகவும் டைவர்ட் பண்ணலாம். அதே மாதிரி இது கீழே மேல் நீராறு கீழே கீழ் நீராறுங்கிற ஒரு அணை இருக்குது. பில்லர் ஷட்டர் 4 ஷட்டர் இருக்குது. அது வழியாக ஓப்பன் பண்ணி மழை காலத்தில் வெள்ளம் அதிகமாக வரும்போது அந்த 4 ஷட்டரை ஓப்பன் பண்ணி கீழ் நீராறு அணை கொடுத்து அங்கேருந்தும் சோலையாறுக்கு டனல் வழியாக தண்ணி வந்து கொண்டு போகிறோம், டைவர்ட் பண்ணுறோம்.
மேல்நீராறு அணையோடைய தனித்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்திலேயே வந்து உயரமான இடத்துல கட்டப்பட்ட ஒரு வாட்டர் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு ஈஜிப்டில் தான் முதல்ல முதல்ல ஒரு அணை கட்டியிருந்திருக்காங்க. அந்த அணை வந்து கொஞ்ச நாள் கழித்து அது it underwent some failure ஆகிடுச்சு அது. ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி உயரமான ஒரு இடத்துல கட்டப்பட்டு நீண்ட காலமாக எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நீர்நிலை அப்படின்னு சொன்னால் அது மேல் நீராறு அணைன்னு சொல்லி சொல்லலாம். அங்கே வந்து ஒரு 9 TMC பக்கமாக நமக்கு மழை தண்ணீர் வரும்னு சொல்லி கணிச்சிருக்கிறாங்க. இப்போ கால சூழல் மாற்றத்தினால நமக்கு கூட குறைச்சி அந்த மாதிரி அங்கே கிடச்சிட்ருக்குது.
இங்கே வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் தான் இங்கே வந்து மழை அதிகமாக பெய்கிற டைமு. அப்போ வந்து வர்ற வாட்டரை ஃபுல்லாக டைவர்ட் பண்ணி நம்ம சோலையார் கொண்டு போயிட்டுருக்கிறோம். வருஷத்தில் 8 மாதம் வந்து tamilnadu சோலையாருக்கு நம்ம தண்ணி டைவர்ட் பண்ணுறோம். மீதி 4 மாதம் வந்து kerala வுக்கு வந்து தண்ணியை வந்து கொடுக்குறோம். பிஏபி பரம்பிக்குளம் ஆழியாறு அக்ரிமெண்ட் பிரகாரம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி 4 மாதத்துக்கு அப்பர் நீராறில் என்ன தண்ணி ரியலைஸ் ஆகுதோ அந்த தண்ணி வந்து ரிவர் சுழி சொல்லியாக திறந்து விட்டு kerala வுக்கு லோயர் நீராறு வழியாக நம்ம வந்து 4 மாதம் தண்ணி கொடுக்குறோம். அது பரம்பிக்குளம் ஆழியாறு அக்ரிமெண்ட் கண்டிஷன் பிரகாரம் கொடுக்க வேண்டிய தண்ணி. மீதி 8 மாதம் அந்த அக்டோபர் டு ஜனவரி 31 போக மீதி இருக்கிற மாதம் வந்து பிப்ரவரியிலேருந்து செப்டம்பர் வரைக்கும் உள்ள 8 மாதம் தண்ணியும் நம்ம வந்து சோலையாருக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே அப்பர் நீராறில் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு வந்து 9 டிஎம்சி தண்ணி வந்து நம்மளுக்கு ஈல்டு கிடைக்குது. அந்த 9 டிஎம்சி தண்ணியும் சோலையார் கொண்டு போயிட்டு அங்கேருந்து பவர் கரண்ட்டு தயாரிச்சுட்டு பரம்பிக்குளம் கொண்டு போய் அங்கேருந்து சர்க்கார்பதி வழியாக திருமூர்த்தி டேமுக்கு சென்று அங்கேருந்து விவசாயம் வந்து விவசாயிகளுக்கு பாசனத்துக்கு செல்லுது. பிஏபி ப்ராஜெக்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப்பர் நீராறு, லோயர் நீராறு, சோலையாறு எல்லாமே ஹில்ஸில் இருக்கிற ஏரியா. அது ஒரு பழைய 1960-70ல் டீப் ஃபாரஸ்ட்டாக இருந்திருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு டீப் ஃபாரஸ்ட்டில் ஒரு 1960-70ல் இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து லொக்கேட் பண்ணி இவ்வளோ தண்ணி இங்கே மழையளவு பெய்யுது, இங்கே வந்து தண்ணி வந்து இவ்வளோ ரியலைஸ் பண்ணுது, அதை வந்து நம்ம டைவர்ட் பண்ணி கொண்டு போய் கீழெல்லாம் பொதுமக்களுக்கு விவசாயத்துக்கும் மற்ற பாசன வச எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிற மாதிரி நம்ம கொண்டு போகிறோம். ஸோ அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிற அதை இந்த இடத்த வந்து லொக்கேட் பண்ணி வந்து சர்வே பண்ண பொறியாளர்கள் வந்து உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். இந்த அணையில் வந்து பார்த்திங்கன்னா டனல் கன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒர்க்கு. அதுதான் வந்து நிறைய லேபர்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். பட் அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு 100 மீட்டர்லேயே வந்து 2 தடவை ஃபாலோ ஆயிருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் தான் மறுபடியும் உள்ளே வந்து குடஞ்சி போய் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. 4.6 கிலோமீட்டர் 4.7 கிலோமீட்டர் லெங்க்த்துக்கும் ஃபுல் லெங்க்த்துக்கும் ஃபுல்லாக பிளாஸ்ட் பண்ணி எடுத்துருக்காங்க. மேனுவலாக தான் பிளாஸ்ட் பண்ணி எடுத்துருக்காங்க எல்லாமே. அது வந்து ரொம்ப சிரமமான விஷயம் தான். ஏன்னா அந்த காலத்தில் இப்போ வந்து நவீன மிஷினரிஸ் நிறையா இருக்குது, பிளாஸ்டிக் மெட்டீரியல்ஸ் மிஷின்ஸ் இருக்குது, டிப்பரு எல்லாமே இருக்குது, க்ரேன்லாம் இருக்குது, ஜேசிபி இருக்குது. பட் அப்போ வந்து இந்தளவுக்கு மிஷினரிஸ் கிடையாது. இருந்தாலும் அந்த காலத்தில் எல்லாம் ஃபுல்லாக லேபர்ஸ் தான். லேபர்ஸ் வச்சு பார்த்திங்கன்னா 3 பேட்ச் வேலை செஞ்ச மாதிரி சொல்கிறாங்க. ஒரு 800 பேர் 1000 பேர் கொண்டாந்து இங்கே பணியமர்த்தி அவங்கள ஷிஃப்ட் பேஸில் 8 மணி நேரத்துக்கு ஒருக்கா அவங்களுக்கு வேலை கொடுத்து உள்ளே போய் டனலுக்குள்ளே போயிட்டு ஒரு 8 மணி நேரம், அதிகபட்சம் 8 மணி நேரங்கிறாங்க. பட் 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு மேலே உள்ள டனலில் நிற்க முடியாதுங்களா. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு பேட்ச் செய்வாங்க, மறுபடியும் வெளியே வந்துருவாங்க, மறுபடியும் அடுத்த பேட்ச் உள்ள போய் கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வர்றது, அந்த மாதிரி தான் பணிகள் செஞ்சுருக்கிறாங்க இங்கே. இதுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா கல் மெயின் தான், கல் தான் எல்லாமே கல். அந்த கல்லுக்கு தேவையானதை வந்து உள்ள டனலுக்குள்ளே பிளாஸ்ட் பண்ணுற கல்லவே எடுத்து சைஸ் பண்ணி ஆளுகளை வச்சு சைஸ் பண்ணி நீட்டாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி அணை கட்டியிருக்கிறாங்க. அணைக்கும் மற்றும் அந்த சைடில் இருக்கிற ஸ்லோப் ரிவர்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. கீழேருந்து மெட்டீரியல் அதிகமாக வரல, எல்லாமே இங்கே இருக்கிற மெட்டீரியல் வச்சு இந்த அணை டனலில் பிளாஸ்ட் பண்ணி எடுக்கிற மெட்டீரியல் வச்சு பண்ணியிருக்கிறாங்க.